தற்போது பிரபல பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பருத்தித்துறைக்கு வருகை தந்திருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் வந்ததன் நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவரது அனைத்து வேட்பாளர்களுடனும் கலந்துரையாடி மேலும் அதை பற்றிய அறிமுகங்களும் நடாத்தப்பட இருக்குது. முக்கியமாக அவருக்கு பொன்னாடை புகுத்தி ஒரு மரியாதை என்று வழங்கியிருக்கிறார் எங்களை பிரகாஷ் அண்ணா. தொடர்ச்சியாக காணொலியை காணுங்கள். முக்கியமாக சிறப்புரை ஒன்று ஆற்ற இருக்கிறார். முக்கியமாக அந்த காணொலியை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமான ஒரு சிறப்புரை ஒன்று, ஒரு தமிழனுக்குரிய ஒரு வீர தமிழனுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு உரை ஒன்று ஆற்ற இருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த காணொலியை காணுங்கள்.
ஒன்று ரெண்டு உயிர்கள் அல்ல, எங்களுக்கு தெரிந்து 44,000 உயிர்கள், எண்ணப்படாத உயிர்களோடு சேர்த்து 60,000 உயிர்களை பறிகொடுத்த ஒரு மண்ணில் நாங்கள் நிற்கிறோம். அந்த போராட்டம் ஆரம்பித்தது இந்த மண்ணில். ஆகவே எங்களுடைய தேசத்தின் மூச்சுகளாக இருக்கின்ற இருந்த எங்களுடைய முன்னோடிகளுக்கு மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, முதன் முதலாக நாங்கள் எங்களுடைய பருத்தித்துறை உள்ளூராட்சி சபை, அது மாநகர சபை, சாரி, நகர சபைக்குரிய வேட்பாளர்களை ஒவ்வொருவராக நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். முதலாக எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்றத்திலே நாங்கள் முதன் முதலாக சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்ற போது எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரகாஷ் ஸ்ரீ கண்ணன், எங்களுடைய பருத்தித்துறை நகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர். அவர் எங்களுடைய உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சவர். இரண்டாவதாக அந்த லைன்ல இருந்து அந்த மைக் எடுத்து நீங்கள் உங்களை ஒரு அறிமுகம் செய்யுங்க. உங்களுடைய பெயரை சொன்னால் போதும். உங்களுடைய வட்டாரத்தையும் சொல்லுங்கள். நீங்கள் எந்த பெயர், எந்த வட்டாரம்?
எனது பெயர் புதல்வநாதன் சாந்தி. ஐங்கரன் வனிதா.
பரணிதாஸ் மிதுஷன்.
சண்முககுமார், இரண்டாம் வட்டாரம்.
எஸ் கீதா, நாலாம் வட்டாரம்.
விஜயநாதன் ஆறாம் வட்டாரம்.
விஜயநாதன் சிவலட்சுமி. பிரபாகரன் லலிதா.
விஜிதா அஞ்சாம் வட்டாரம்.
சண்முகராஜா ராஜவேணி இரண்டாம் வட்டாரம்.
உங்களுடைய அறிமுகத்துக்கு நன்றி. நாங்கள் நேரடியாகவே விடயத்துக்கு வருகிறேன். ஒரு சில விடயங்களை நான் திட்ட தெளிவாக உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். நான் இந்த உரை வந்து யாரையும் விமர்சிக்கின்ற உரையோ அல்லது யாரையும் விமர்சிப்பதால் நாங்கள் வாக்குகளை கேட்கப் போவதில்லை. மிகவும் தெளிவாக சொல்லுகிறேன். பாராளுமன்றத்திலே ஒரு தமிழன் எழும்பி கதைக்கும் போது 159 பேர் நடுங்குகிறார்கள் என்றால், இன்றைக்கும் ஒரு தமிழனாக நான் அதை பெருமையாக சொல்லுகிறேன். தலைவன் பிறந்த மண்ணில் நான் எழும்புகின்ற போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சபாநாயகராக இருக்கட்டும், பிரதி சபாநாயகராக இருக்கட்டும், இவன் என்னத்தை கதைத்து விடுவானோ என்கிற பயம், அந்த துணிவு இன்றைக்கு இந்த மண்ணில் இருந்தால் ஒரு தமிழனுக்கு பிறந்தது. உலகத்தில் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் தலைவருடைய வழிநடத்தையும் எப்பவுமே உலக நாடுகள் வந்து ஒரு முன்னோடியாகத்தான் பார்க்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ஒரு குடா பரப்புக்குள், ஒரு சின்ன ஒரு குடா பரப்புக்குள் சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு குடாப்பரப்புக்குள் இருந்து ஒரு உலகம் முழுவதுமே தமிழன் என்று நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியதுக்கு காரணம் எங்களுடைய மேதகு, எங்களுடைய கந்தக காற்றில் கலைந்த வரலாறு. அந்த வழியிலே இப்போது கூட நான் நினைக்கிறேன் என்னென்றால், இந்த உள்ளூராட்சி சபை என்பது நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணம் நேரடியாக பாராளுமன்றத்திலே போய் அமர்ந்திருக்கின்ற ஒரு அரசியல் பயணம். 3 மாத கால பகுதியிலே யாரென்றே தெரியாத ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த அரசியல் பயணம் முதலாவது காலடி எடுத்து வைத்திருப்பது வந்து பாராளுமன்றத்தில். இப்போது கூட ராமநாதன் அர்ச்சுனா சபாநாயகருடைய அன்று இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்னம் சபாநாயகருடைய அறைக்கு முன் போய் நின்றேன். அங்கே வேலை செய்தவர்கள் தொடக்கம் சகலதுமே பயப்பட்டார்கள். இவன் ஏன் இந்த அறைக்கு வந்திருக்கிறான், ஏதோ பிரளயம்தான் வந்திருக்கிறான். அந்த பயம். தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட, சிங்கள குழந்தை கூட பயப்படும். நாங்கள் கோத்தபாய ராஜபக்ச என்று சொன்னால் பயப்பட போவதில்லை.
விமல் வீரவன்ச என்று சொன்னால் பயப்பட தேவையில்லை, அல்லது அனுரகுமார திசாநாயக்க என்றாலே நாங்கள் ஒரு காமெடியாக பார்க்கின்ற வரலாறு தான் இருக்கிறது. ஆனால் எனது தலைவன் பிரபாகரன் என்று சொல்லி ஒரு முறை நான் சொல்லுகிறேன் பாராளுமன்றத்தில், அந்த பயம் இருக்கும். அந்த பயம் இன்றல்ல நேற்றல்ல, அந்த பயம் காலம் காலமாக எம்மை அடக்கி ஒடுக்க நினைத்த அந்த சிங்கள தேசத்துக்கு என் தலைவன் வைத்து போன பயம். ஏன், எதற்காக ஜனாதிபதியோடு ஒரு சந்திப்பு ஒன்று நிகழ்ந்தது. அழைக்காத விருந்தாளிகள் எல்லாம் வந்திருந்த சந்திப்பிலே என்னுடைய கதிரைகளில் சாணக்கியன் அமர்ந்திருந்த கூட நான் அதை கவனிக்காமல் பின்னால் போய் உட்கார்ந்திருந்தேன். யார் யாரெல்லாம் கதைக்கும் போது ஜனாதிபதி பயப்படவில்லை. ஆனால் என்னிடம் மைக்கை தந்தபோது ஜனாதிபதிக்கு நெஞ்செடுத்திருக்கும். ஏனென்றால் நான் நான்கு கேள்விகள் நறுக்காக கேட்பேன் என்ற பயம். அந்த பயம், அந்த வீரம் இந்த மண் எங்களுக்கு தந்தது. பருத்தித்துறை மண், வடமராட்சி மண் எங்களுக்கு தந்தது. ஆகவே இந்த மண்ணுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. இந்த மண்ணில் நாங்கள் புதைச்ச வரலாறுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிபட்டு கொண்டே போகுது. நீங்கள் எடுத்தா தெரியும், இன்னும் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டம் என்றா என்ன, எங்களுடைய மாவீரர்களுடைய அர்ப்பணிப்புகள் என்றா. இப்ப எங்களுக்கு ஒரு சைக்கிளால விழுந்த புண்ணை தாங்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் ஒரு சன்னம் உடலை துளைத்த பின்பும் அவன் தன் தலைவனின் பெயரை சொல்லி நடமாடுகிறான் என்றால் அதுதான் தமிழனின் வீரம். இதுவரையும் உலகத்திலே எந்த இனத்திற்கும் வீர முஸ்லிம், வீர சிங்களவர், வீர பரங்கியர், வீர இந்தியர் என்று வரலாறு இல்லை. வீர தமிழன் என்று மட்டும்தான் பேர் இருக்கிறது. ஏனென்றால் அந்த வரலாற்றை உலகத்துக்கு சொல்லிவிட்டு போனவன் என் தலைவன். இப்போது எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்ப்போம். நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க, நான் இதுவரை காலமுமே எந்த ஒரு ஜனாதிபதியும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஒவ்வொரு ஒரு அரை மணித்தியாலங்களுக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஒரு மீட்டிங் வச்சதை நான் காணவில்லை. அந்த பயம் தமிழரசு கட்சியால் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்படவில்லை. அந்த பயம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாலேயோ அல்லது ஈபிடிபி ஜனநாயக கட்சியாலேயோ பாராளுமன்றத்தில் ஏற்படுத்த தேவையில்லை. எனது குரலை அடக்க வேண்டிய ஒரு பயம் ஒன்றை சுயாதீனமாக என்னுடைய கட்சியிலே சுயேட்சை குழு என்று எழுதியிருக்கிறேன். எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் அந்த பயத்தை பாராளுமன்றத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றால், ஊழல் எல்லாம் பிடிப்போம் என்று வந்து சொன்ன அரசாங்கம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து பயப்படுகின்ற என்றால், ஊழல்வாதி நானாக இருக்க வேண்டுமா, அரசாங்கமாக இருக்க வேண்டுமா? பொதுமக்கள் தான் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த அரசாங்கத்திலே எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய யாழ் மண்ணில், என்னுடைய யாழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெட்கி தலகுனிய வேணும். இது ஒரு வீரம் விளைஞ்ச மண். இது நாங்களாகவே உருவாக்கிய ஒரு நாட்டை கட்டிய ஒரு மண். இந்த மண் நீங்கள் நினைப்பது போன்று யாழ்ப்பாண குடாநாடு அல்ல. தமிழீழம் என்கிற நாட்டை கட்டிய மண்ணில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து, அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து, நாங்கள் இழந்த மண்ணிற்கு வந்து இப்போது 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருந்தால் கூட ஒரு அரை அங்குல மண்ணை கூட தன்னுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்க தவறியிருப்பதுதான் இவர்களுடைய ஜனநாயகம். பாதையிலே அவர் வரும்போது உங்களுக்கு தெரியும், மிருசுவிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது சாவகச்சேரி கங்கால் வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், ஆனையிறவு தடைகள் எடுக்கப்படும், மன்னாருக்கு முன்னால் பாலத்துக்கு முன்னால் வைக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், அப்படியே போனால் இங்கே பலாலியில வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும். அவர் போகும்போது அந்த தடைகளும் மீள விழும். இது என்னத்தை சொல்கிறது என்றால் தமிழர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், நான் இந்த இனத்தையும் குறிப்பிடவில்லை. சிங்களத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, சிங்களையோ மோடையோ கவும் கண்ணு ரோதையோ என்று சொல்வார்கள். அதை தமிழன் சொல்லவில்லை, நான் சொல்லவில்லை. சிங்கள இனத்திலே சிங்களையோ மோடையோ என்றால் சிங்களவர்களே சொல்கிறார்கள் சிங்கள மக்களை சிங்களவர்கள் முட்டாள்கள். கவும் கண்ணு ரோதையோ ஒன்று. கவுன் என்று சொல்வது அவர்கள் தன்னுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற, நாங்கள் பலகாரம் செய்வது போன்று அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற அந்த பலகாரத்துக்கு பேர் கவும். ரோதையோ என்றால் பொருத்தமானவர்கள். அந்த பலகாரம் தின்பதற்கு பொருத்தமானவர்கள் தான் தங்களுடைய மொழியிலேயே அவர்கள் தங்களுக்காக வைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்க நினைக்கிறார் தன்னுடைய பணபலத்தாலையும் அரசாங்கத்தின் பலத்தாலையும் கோயில்களிலே பெரியோரு மேடைகளை போட்டு அந்த மேடைகளிலே எங்களுடைய தமிழரை முட்டாள் ஆக்கலாம் என்று. உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், 1970ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே எங்களுடைய தமிழ் மக்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வந்து போகின்ற விகிதம் எங்களுடைய சனத்தொகையை விட கூட. அதனால் தான் எங்களுடைய தமிழ் இனத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்திலே வெட்டுப்புள்ளி விகிதாசார முறை எல்லாத்தையும் கொண்டு வந்தார்கள். இன்று கூட அவர்களுக்கு பயம், யாழ்ப்பாண தமிழன் எங்கே சிந்தித்து விடுவானோ என்று பயம். சில பேர் சொன்னார்கள், இந்த முறை 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய தமிழ் மக்கள் அரசாங்கத்தின் நம்பிக்கையிலே அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அல்ல. தமிழன், யாழ்ப்பாண தமிழன் புத்தி உள்ளவன். நீங்கள் நாசா வரையில் போய் எங்களுடைய யாழ்ப்பாண தமிழர்களுடைய வரலாறை பார்க்கலாம். அவன் என்ன செய்திருக்கிறான் என்றால், தமிழன் செய்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று அரசியல் நகர்வு என்னென்றால், 3 பொம்மைகளை கொடுத்து அந்த பொம்மைகளை மூன்றையும் கவனமாக பார்த்து கொள் என்று.